விஜய் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கார். கருணாநிதி பாணி, கருணாநிதி உடன்பிறப்பே அப்படின்னு எழுதுவார். முரசொலியில் எழுதுவார். ஒரு வய படிக்க மாட்டான் அந்த கடிதத்தை. ஏன்னா முரசொலி எவனும் வாங்க மாட்டான். ஏன்னா வற்புறுத்தி தானே திணிப்பாங்க. மாவட்ட செயலாளர்கிட்ட ஒரு வருஷம் அதை கொடு, ஒரு 2 வருஷம் அதை வாங்கிக்க அப்படின்னு கருணாநிதி வற்புறுத்தி வற்புறுத்தி திணிப்பார். இவர் தொந்தரவு தாங்காமல் கையில் இருக்கிற காசை கொடுத்து முரசொலிக்கு ஒரு வருஷம் கட்டிட்டு, இப்போ கட்சிக்காரன்ட்ட சொன்னாயோ அவர் தொந்தரவு தாங்கலையா, ஒரு வருஷம் உனக்கு உன் பேருக்கு கட்டிட்டான் வரும் பார்த்துக்க அப்படின்னு கட்சிக்காரன் கொள்ளையடித்த பணத்தில் மாவட்ட செயலாளர், அங்கே மாவட்ட செயலாளர்னால் மாவட்டங்களில் கொள்ளையடிப்பான். கான்ட்ராக்டு, மற்ற கட்ட பஞ்சாயத்து, எல்லா இதுலையும் கள்ளச்சாராயம், இது பூரா மாவட்ட செயலாளர் தான் பண்ணுவான். அந்த பணத்தில் முரசொலிக்கு பணம் கட்டியிருப்பான். இவர் தொந்தரவு தாங்க முடியாமல். அப்போ யாருக்காக இவர் கடிதம் எழுதுறாருன்னே தெரியாது. உடன்பிறப்பேம்பார், உடன்பிறப்பே அப்படிம்பாரு. எவனும் படிக்க மாட்டான் தான் சொல்கிறேன்ல. அது மாதிரி இப்போ விஜய் பார்த்தாரு, அவருக்கு பத்திரிகை இல்லை எழுதுறதுக்கு. சரி ட்விட்டரில் எழுதிடும் அப்படின்ட்டு அவர் தொண்டர்களுக்கு விஜய் கடிதம் எழுதுறாரு. விஜய் ட்விட்டரில் போடுறதுக்கு பேர் ட்விட்டா இல்லை கடிதமா? விஜய்க்கு தான் கேட்குறேன். உங்களுக்கு தான் ட்விட்டரே தெரியாது. உங்களுக்கு ஒரு அட்மின் வச்சுருப்பாங்க. உங்கள்கிட்ட ட்விட்டரை பற்றி கேட்டால் எங்கள் அட்மினை கூப்பிடுங்கன்னு சொல்லுவீங்க. அதுதான் உங்களுக்கு தெரியும். சரி, பத்திரிக்கை இப்போ ட்விட்டரில் எப்படி கடிதமாக எழுதணுமா இல்லை ட்விட்டாக போடணுமா தெரியாது. சரி, கடிதமாக எழுதிட்டீங்க. கடிதமாக என்ன எழுதுறீங்க? அவர் என்ன எழுதுறாரு? வீர நடை போடுவோங்கிறார். stalin பேர் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கன்னு 1000 தடவை சொல்லிட்டோம். ஒரு தடவை கூட stalin பேர் சொல்லி தாக்க மாட்டேங்கிறார். உதயநிதி பேர் சொல்லி தாக்க மாட்டேங்கிறார். கேட்டால் என்ன சொல்கிறாரு? ஒரு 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 விஞ்ஞானி, அரசியல் விஞ்ஞானி என்ன கிண்டல் பண்ணுறாங்க, நாங்கள் யாருக்கும் பயந்தவங்களை, பயந்தவங்கன்னா stalin பேர் சொல்லி அறிக்கை விடுங்க. நீங்கள் வீரநடை எங்கே போகிறது? வீரநடை போகிறதுக்கு திறமை வேணுமே, வீரம் வேணுமே, அது உங்களுக்கு சுத்தமாக இல்லையா? அதனால் விஜய்க்கு என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, கடிதம் எழுதுங்க, உருப்படியாக எழுதுங்க. அவர் சொல்கிறார், 67இல் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டதான். 67இல் நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீங்க. எப்படி மாற்றம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறேன், நீங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் வேறு. 67இல் ஏன் மாற்றம் வந்தது தெரியுமா? திமுகவுடைய செல்வாக்கால் வரலை.
திமுகவின் செல்வாக்கால் 67இல் மாற்றம் வரவில்லை. 67இல் மாற்றம் வந்தது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, காங்கிரஸ் மேல் மக்களுக்கு இருந்த மிகப்பெரிய வெறுப்பு, அரிசி பஞ்சம், விலைவாசி உயர்வு, இது ரெண்டு தான் காங்கிரஸ் மேலே வெறுப்பு வந்து. அப்போ கால் ரெட்டை காலை, ரெட்டை மாடு, ரெட்டை காளை, அதுதான் காங்கிரஸுக்கு இது. மக்கள் எல்லாம் வெறுத்து ரெட்டை காலையில் குத்தாத குத்தாதுன்னு சொன்னாங்க. அப்போ வேறு வழி இல்லாமல் இந்த கருப்பு சட்டைக்காரனுக்கு போட்டாங்க. கருப்பு சட்டைக்காரனுக்கு ஏன் போட்டாங்கன்னா, எம்ஜிஆருங்கிற மனிதர் வந்து சுடப்பட்டு அவருடைய சுடப்பட்டு மருத்துவமனையில் இருந்த ஃபோட்டோவை தெரு தெருவாக ஒட்டுனாங்க. எம்ஜிஆர் மேலே இருந்த ஒரு மாஸ், அண்ணாதுரை மேலேயோ கருணாநிதி மேலேயோ அந்த அளவுக்கு மாஸ் இல்லை. அதனால் அண்ணாதுரை சொன்னார், தம்பி உன் மூஞ்சியை காட்டு, எனக்கு லட்சத்தில் ஓட்டு விழுவும், பணம் லட்சக்கணக்கில் வேணாம் அப்படின்னு ஒரு சொன்னதே அவருடைய செல்வாக்கை நம்பித்தான் அன்றைக்கி திராவிட இயக்கம் இருந்தது. அந்த ஏற்பட்ட மாற்றம் விஜய் புரிஞ்சுக்கங்க. காங்கிரஸ் மீது மக்களுக்கு இருந்த வெறுப்பு, எம்ஜிஆர் மீது சுடப்பட்டு விட்டார்னு ஒன்று மக்களுக்கு அவர் மீது இருந்த இரக்கம், எம்ஜிஆருடைய பாப்புலாரிட்டி, அவருடைய செல்வாக்கு, இதுதான் அன்னைக்கு மாற்றத்தை உருவாக்குச்சு. அதனால் நீங்கள் அதே மாதிரி மாற்றம் இப்போ வந்துடும்னு நினைக்கிறாதீங்க. அடுத்தது 77 மாற்றத்தை பற்றி பேசுகிறார் விஜய். 77 எப்படி மாற்றம் வந்தது? பக்கா ஊழலில் தலை தூக்கி நின்னது. கருணாநிதி ஆட்சிக்கு வந்தோன்னே 1971 ஊழலில் மக்கள் வந்து மிகப்பெரிய அதிருப்தி ஆனாங்க. அப்போ தான் எம்ஜிஆர் கட்சியை விட்டு பிரிஞ்சு திண்டுக்கல் தேர்தலில் நின்னார். ஊழலில் கருணாநிதி மேலே உள்ள வெறுப்புனால போட்டாங்க. எம்ஜிஆர் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டு கருணாநிதி ஊழல் செய்திருக்கிறார், விஞ்ஞான முறையில் ஊழல் செய்திருக்கிறார்னு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. அப்போ எம்ஜிஆருங்கிற மாஸ் வரும்போது அவர் வந்து அதில் ஜெயிச்சார். இதெல்லாம் உங்களோட ஒப்பிட முடியாது. நீங்கள் அன்னைக்கு இருந்த சூழ்நிலை மாதிரி உங்களுக்கு வந்து அது ஒத்து வராது. உங்களுக்கு அந்த அளவுக்கு மாஸ் கிடையாது. அதனால் அதை ஒப்பிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு பணம் எதுவும் கொடுக்கல. இன்றைக்கி உங்களை எதிர்த்து இருக்கிறவன் பூரா 5000 10,000ன்னு உலகமாக கோடீஸ்வரனாகி பணத்தை கொடுக்க போகிறான். அதனால் அந்த அன்னைக்கு ஏற்பட்ட மாற்றம் இன்றைக்கி வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நாங்கள் உங்களுக்கு அரசியலை பற்றி தெரியலை அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது. அது வெற்றிமாறன் வந்து கலந்துருக்கார்
மரியாதை செலுத்துகின்ற மதுரை மாவட்டம் கல்லங்குடி ஐந்து கோயில் சாமிகளை நினைவு தளபதி விஜய் அவர்கள் நம் அன்பான அழைப்பு.
விஜய். இதில் விஜய்க்கு சொல்கிறேன், வெற்றிமாறனை சேர்த்தீங்கன்னா நிறையா ஓட்டு போயிடும். ஜாதி ரீதியாக அவர் பல பேர் வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கார்.
அதுக்கடுத்தது அரசியல் ரீதியாக பல பேரை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கார். பிராமணர்களை பூரா கண்டபடி திட்டி படம் எடுத்து இப்போ பிராமணர்கள் வழக்கு போட போகிறாங்க அவர் மேலே. அதனால் நாங்கள் தான் சொல்கிறோம், பிராமணர்களுக்கு சொல்கிறோம், அவர் மீது எந்த வழக்கு தொடர்ந்தாலும் எங்களுடைய உதவி தேவைப்பட்டால் எங்களை அணுகலாம். அவரை ஒரு வழி பண்ணிடுவோம். ஏன்னா நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் ஜாதிக்காரங்க பிராமணர்கள் சொல்லுவாங்க. நாங்கள் சொன்னால் நாங்கள் பிராமணர்கள் இல்லை, நாங்கள் நான் பிராமின், நாங்கள் போட்டால் தான் அவங்களுக்கு இதாகும். அதனால் எல்லாட்டையுமே நான் பிராமின், நான் பிராமின், நான் பிராமின், பிராமின் இப்படியே சொல்லி ஊரை வந்து கெடுத்துக்கிட்டே இத்தனை வருஷமாக கெடுத்துட்டாங்க. இப்போ இது திருப்பி மறுபடியும் அதை ஆரம்பிக்கலான்னு பார்க்குறாங்க, அது செல்லாது. ஆனால் மக்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவன் என்ன பண்ணான், பாவம் பிராமணன் யாரை வந்து அடித்தான், யாரை வந்து பறித்தான், இப்படியே ஒரு இதை ஈவேரா கிரியேட் பண்ணதை ஒரு கூட்டம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இன்றைக்கும் அதை பேசலான்னு பார்க்குறான். அது நடக்காது. பிராமணர்களுக்கு ஆதரவாக எங்களுடைய இயக்கம் முழுமையாக இறங்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது.